ம் மொதல் படம் பண்ணுங்க. ஒன்று கரெக்டாக பண்ணுங்க. ஆ ரெண்டு மூணு நாலு, ரெண்டு கையில் போடுறா. அஞ்சு, ஏன் ஒரு கையில் பண்ணுற? ஆறு, ரைட். ஒன்று பண்ணுங்க. ஆ ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. ரைட். இப்போ ரெண்டாவது படம் பண்ணுங்க. கால் நல்லா வை, கரெக்டாக பண்ணு. ஒன்று ரெண்டு மூணு நாலு, அடிச்சு உட்காருங்க. அஞ்சு திரும்பு. ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ரைட். அப்படியே பண்ண. மூணு பண்ணுங்க. ரெடி. ஒன்று ரெண்டு மூணு, பெரலை. ஆ நாலு அடிங்க. ஆ அஞ்சு ஆறு குத்து. ஏழு எட்டு ஒன்பது, பிளாக் பண்ணு. பத்து அடி, ஜம்ப் பண்ணு. நாலு பண்ணு. நான் அந்த பாடத்தில் அறுப்பு பண்ணு, வீச்சு பண்ணாத. ஆ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பண்ணு. ஆறு ஏழு எட்டு, நல்லா உட்காரு, அவுத்துற போட. ஒன்பது, நிதானமாக பண்ணுறா. ரைட். இப்போ பண்ணுங்க. அஞ்சு பண்ணுங்க. வீச்சு. ஒன்று ரெண்டு அப்படியே போடு. மூணு ஜம்ப் பண்ணி வாங்க. ஆ நாலு ஊத்துற போடா. சோல்டரில் வைடா. நல்லா உட்காரு, உட்காரு, நல்லா நிமிரு, நல்லா உட்கார்றா. அப்படியே வாங்கிடுறான் போகிறா. ஆ நேராக போகிறேங்க. அஞ்சு அடிங்க. ஆறு ஏழு ஜம்ப் பண்ணு. எட்டு.